Lanka four நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை தேர்தல் தொடர்பான பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் தற்போது நம்முடைய அரங்கத்தில் தொலைபேசி வாயிலாக இயக்குனரும் தமிழீழ செயல்பாட்டாளருமான திரு கௌதமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் இலங்கை தேர்தல் தொடர்பான சில கேள்விகளை முன்வைத்தோம். அதற்கு அவர் அளித்த பதில்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா வணக்கம். இலங்கை தேர்தல் தொடர்பான சில கேள்விகளை உங்கள் முன் வைக்கிறோம்.
நீங்க தொடர்ந்து இலங்கை தொடர்பான நிறைய நிகழ்வுகள், நிறைய ஈழத்தமிழர்கள் தொடர்பான அக்கறையான ஒரு நபர், ஒரு செயற்பாட்டாளரும் கூட. அந்த வகையில் இன்னைக்கு வந்து இலங்கையில ஒரு புதிய ஜனாதிபதி தேர்வுக்கான தேர்தல் வாக்குப்பதிவு நடக்குது. இந்த முறை வந்து முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வழக்கமா இலங்கையில வந்து இரண்டு முனை போட்டிகள் தான் இருக்கும். ஆனா இந்த முறை மும்முனை போட்டி இருக்கிறதாக சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? புதிதாக வரக்கூடிய ஜனாதிபதியை வந்து வர்றதுனால தமிழர்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும்னு நம்புறீங்களா?
வணக்கம். அதாவது எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில நடக்கிற இந்த தேர்தல் வந்து ஒரு பெரிய கவனத்தை பெற்றிருக்குங்கிறது உண்மைதான். அது காரணம் மும்முனை போட்டின்னு நீங்களே அந்த கேள்வியில சொல்லி என்ன கேட்டிருக்கீங்க. இது மும்முனை போட்டிங்கிறது வந்து அது அர்த்தமுள்ளதாக சொல்லப்பட்டாலும் அர்த்தமில்லாத ஒரு போட்டியாகத்தான் யதார்த்தத்துல தமிழனா நான் இதை பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா சிங்கள அதிகார வர்க்கத்தை ஆள்கிற உரிமை தாய்மொழி சிங்களமாக கொண்டவர்களுக்கு தான் இருக்கு. ஆக பெரிய ஒரு வன்முறை இந்த உலகத்துல இருக்குன்னா அது அந்த நாட்டோட சட்டம்.
கண்டிப்பா.
அதை உள்வாங்காத இந்த உலக நாடுகள், ஐநா மன்றம், நான் வாழ்கிற இந்தியா உட்பட இது எதையும் உள்வாங்கிக்காத இன்னும் கூட சிங்களத்தின் பக்கம் நிற்கிறதுங்கிறதா ஒரு பெரிய வன்முறை. அப்படிப்பட்ட நிலையில தமிழன் ஆள முடியாத ஒரு சனாதிபதியா வர முடியாதுங்கிற நிலையில கூட ஒரு தமிழர் போட்டியிடுறதுங்கிறது ஒரு வேடிக்கையானதும் கூட, அல்லது ஒரு கையறு நிலை அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும் கூட, எங் ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட எங்களுடைய தமிழினத்தினுடைய மாண்பு, ஒற்றுமை, வலிமை, எங்களுடைய தமிழீழ மண்ணுல நடந்த அந்த திட்டமிட்ட இனப்படுகொலை, பேரிழப்பு, அதுல அதுலயும் வந்து பொருளிழப்பு, நிலமிழப்பு தாண்டி எங்களுடைய மானமிழப்பும் அதுக்குள்ள இருக்கு. ஆக இதுக்கெல்லாம் நாங்க சனநாயக ரீதியாக இந்த உலகத்துக்கு, இந்த உலகத்தின் நடுநீதியாக நாங்க நின்று கொண்டிருக்கிறோம் அல்லது நேர்மையாக நேர்மையோடு கோலச்சு கொண்டிருக்கிறோம்னு சொல்லிக்கிற வல்லரசு நாடுகள் எங்கள் பக்கம் நிற்காத, அத்தனையும் இழந்து ஒரு அறம் சார்ந்த இனமாக இருக்கிற எங்கள் பக்கம் நிற்காத, அத்தனை பேரிழப்புகளையும் ஒரு இனப்படுகொலையும் செய்த ஒரு நாட்டோட நின்றுட்டு இருக்கிற நிலையில நாங்கள் ஆள முடியாது என்றாலும் எங்கள் தமிழீழ மக்கள் நாங்கள் ஒற்றுமையாக நிற்கிறோம். எங்களுடைய இனப்படுகொலைக்கு எதிராக நாங்கள் ஒன்றாக நின்று அதன் மூலமாக பெறுகிற வாக்குகள் மூலமாக சிங்கள அதிகார வர்க்கத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். உலக நாடுகளே இனியாவது எங்களுக்கான தீர்வான தனி தமிழீழத்தை அங்கீகரியுங்கள், எங்களுடைய இன அழிப்பை நீங்கள் உள்வாங்குங்கள்னு சொல்றதுக்கு தான் இந்த நிலைப்பாடு ஐயா அரியநேந்திரன் அவர்கள் சங்கு சின்னத்தில் நிற்கிறது.
புரியுது.
அதனால இதனால எந்த பலனும் இல்லை அப்படின்னாலும் கூட, ஆனால் எங்களுடைய மாண்பை நிரூபிக்க, எங்களுடைய வழியை இந்த உலகத்துக்கு சொல்வதற்கான இந்த தேர்தல், அதுல மும்முனை போட்டியாக ஒரு தமிழர் நிற்கிறாரு.
ம்.
தமிழ் அந்த தமிழருக்கு அரியநேந்திரன்கிற தமிழருக்கு வடக்கு கிழக்கு மாகாண தமிழர்கள் மட்டுமில்ல, மலையக தமிழர்களும் வாக்களிக்கணும் நாங்க கேட்டிருக்கோம். அவங்களும் வாக்களிக்க தயாரா நிக்கிறாங்க அப்படிங்கறதான் இது எங்களுடைய மாண்பை நிரூபிக்கிற ஒரு தேர்தலாகத்தான் நாங்க பாக்குறோம்.
புரியுது.
அதுக்காக தான் என்னுடைய ஆதரவு இதுல.
கண்டிப்பாங்கய்யா. இன்னொரு விஷயங்கய்யா, இப்போ வந்து தமிழர்கள் சார்பாக ஒரு பொது வேட்பாளராக அரியநேந்திரன் ஐயா நிப்பாட்டியிருக்காங்க. இவர் பெறக்கூடிய வாக்குகள் மூலமா புதிதாக அமையக்கூடிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்களை பெற முடியும்னு நம்புறீங்களா?
நான் நம்பவே இல்லை. இது ஒண்ணு இயலாமையோ இல்ல வந்து அப்படி கிடைச்சும் கூட நான் எங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும்னு நம்புற அளவுக்கு நான் வந்து ஏமாளியோ அல்லது வந்து அங்க இருக்கிற கள நிலவரத்தை புரிஞ்சுக்காதவனோ இல்லை. நான் மட்டும் இல்லை, யாருமே இல்லை. ஆனால் எங்களை நாங்கள் சுத்தப்படுத்திக்கிற, எங்களுடைய அழுக்குகளை போக்கி அல்லது எங்களுடைய இயலாமையை நீக்கி எங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கு அப்படிங்கிற அந்த வலிமையை பலப்படுத்துவதற்கான ஒரு தேர்தலாக தான் நான் பார்க்கிறேன். இந்த நிலை இவர் அவர் நிற்பதும் அவர் வாங்குற வாக்குகளும் அதுக்குதான் பயன்படும். ஏன்னா இந்த உலகம் எங்களுக்கான திட்டமிட்ட இன அழிப்புக்கு குழந்தைகள் மூல முதல் பெரியவர்கள்ல இருந்து பெண்கள் வரைக்கும் கதறி சிதறி அந்த நந்திக்கடல் செங்கடலானதுக்கு பிறகும் பதினஞ்சு ஆண்டுகள் கடந்து இன்னும் எங்களுக்கு நீதி தராத நிலையில இவர்கள் வாங்குகிற வாக்கை மட்டும் வச்சு எங்களுக்கு ஏதாவது சிங்களவர்கள் அதனால சனாதிபதியா வர்றவர் வந்து எங்களுக்கு அடிபணிஞ்சிருவாரு, இந்தியா எங்களை உடனே புரிஞ்சுக்கும், அல்லது உலக நாடுகள் ஐநா சபை எங்களை உடனடியா இந்த வழியை உள்வாங்கி இந்த வாக்குகளை எண்ணி கணக்கெடுத்து இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு தரும்லாம் நாங்க நம்பல. ஆனால் எங்களுடைய ஒற்றுமை பலப்பட பலப்பட, எங்களுடைய எதிர்ப்புகள் வலுப்பட வலுப்பட இந்த உலகம் சின்னதாக சற்று அசையும். ஆனா எல்லாத்தையும் தாண்டி இயற்கை தான் எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகுது.
கண்டிப்பா.
அங்க அத்துமீறுகிற சிங்கள அத்துமீ இப்ப நீங்க சிங்கள அதிகார வர்க்கத்தை அல்லது சனாதிபதி தேர்தலில் யாரை தேர்ந்தெடுக்கணுங்கிறது சிங்கள மக்கள் மட்டுமே வாக்களிச்சு இல்ல, எங்களை அழிப்பதற்கு காரணமாக இருந்த உலக நாடுகள் கூடவே சேர்ந்து நின்ற இந்தியா, இதெல்லாம் சேர்ந்துதான் அங்க ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க போகுது.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
ஆக இவங்களுக்கும் ஒரு பேராபத்து வரும், எங்களை அழிப்பதற்கு துணை நின்றவர்களுக்கும் ஒரு பேராபத்து வரப்போகுது. இயற்கை கொடுக்க போகுது, காலம் கொடுக்க போகுது.
கண்டிப்பா.
அங்க அத்துமீறுகிற அந்த சிங்கள மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் சம்பந்தமில்லாத கூட்டம் தான் எங்கள் விடுதலை உறுதி செய்ய போகுது. அன்னைக்கு எங்களை அது தேடும், வழியே இல்லாத அவர்கள் பாதுகாப்புக்கு அன்னைக்குதான் எங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால அரியநேந்திரன் ஐயா அவர்கள் வாங்குகிற வாக்குங்கிறது எங்களுடைய வலிமையை காட்டும், எங்களுடைய ஒற்றுமையை இந்த உலகத்துக்கு சொல்லும், எங்களுடைய மாண்பை அது காப்பாத்துங்கிறது தான்.
கண்டிப்பா.
ஆக அது எல்லாத்துக்கும் மேலானதுங்கிறத தமிழினம் வடக்கு கிழக்கு மாகாண தமிழர்கள் மட்டுமில்ல, மலையாள தமிழர்கள் மட்டுமில்ல, குறிப்பாக எங்களுடைய யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் இதை முடிவெடுத்திருக்காங்கிறத என்னுடைய தம்பி தங்கைகளுக்கு நான் இந்த நேரத்துல வாழ்த்து சொல்லிக்கிறேன். அவர்களும் சேர்ந்து நின்று எதிர்த்து அல்லது எங்களுக்கு எங்களுடைய ஐயா அரியநேந்திரன் அவர்களுக்கு வாக்களியுங்கள் சொல்லி அவர்களும் நிற்கிற நிலை ஒரு பெரிய மரியாதைக்குரிய நிலை.
கண்டிப்பா.
நன்றிங்கய்யா, நன்றி. இந்த பரபரப்பான சூழலையும் தங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய அரங்கத்திற்கு நேரடியாக வர முடியாத காரணத்தினால் தொலைபேசி வாயிலாக கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை தொடர்பு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.